Hello friends, welcome to our channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி எனக்கு ஒரே வேலை. ஏன்னா இன்றைக்கி வியாழக்கிழமை. எப்போவுமே திங்கள் வியாழன் வந்து நான் வீடு தொடச்சி விடுவேன். செவ்வாய் வெள்ளி வந்து மேக்ஸிமம் யாரும் வீடு துடைக்க மாட்டாங்க. அதனால செவ்வாய் வெள்ளி முடிஞ்ச அளவு நான் வந்து வீடு துடைக்கிறது துடைக்கிறது இல்லை. வியாழனும் திங்களும் கண்டிப்பாக தொடச்சிருவேன். ஏன்னா வியாழக்கிழமை சாய்பாபா கோயிலுக்கு போவோம். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை நம்ம கோயிலுக்கு போவோம் அப்படின்றதுக்காக. இன்றைக்கி வந்து என்னோடய கெட்டப்பை பார்த்து யாரும் பயந்துடாதீங்க. எனக்கு வந்து டஸ்ட் அலர்ஜி இருக்குது. நான்லாம் வந்து ஒட்டரை அடிக்கும்போது மூ மூக்கில் வந்து எதாவது டஸ்ட் பட்டுச்சுன்னா எனக்கு வந்து ஒரே தும்மலாக வந்துடும். அது அப்புறம் வீசிங் ப்ராப்ளமாக கூட வந்துடும். அவ்வளோ எனக்கு வந்து டஸ்ட் அலர்ஜி இருக்குது. அதனால எப்பயுமே இப்படி தான் ஃபுல்லாக கவர் பண்ணிப்பேன். அவர் வீட்டில் இருந்தாருன்னா எனக்கு எதாவது ஹெல்ப் பண்ணி தருவார். இன்றைக்கி அவர் கடையிலனால ஒரு வேலையும் செஞ்சு தரல. டக்கு டக்குன்னு வந்து நான் வீடியோ ஓட்டி விட்டுட்டேன். ஏன்னா போர் அடிக்குள்ள உங்களுக்கு, அதனால தான். நீங்கள் எந்த கிழமைகளில் வீடு துடைப்பீங்க அப்படின்னு சொல்லி என் கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து அக்கா லாங் வீடியோஸ் போடுங்க, ஷார்ட்ஸாகவே போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் இந்த வீடியோ. எனக்கு வந்து கேமராவை செட் பண்ணி திருப்பி மாற்றி திருப்பி செட் பண்ணிவிட்டு இப்படியே இருக்கணும். கூட ஒரு ஆள் ஹெல்ப்புக்கு இருந்தால் தெரியாது. பாப்பாங்களாம் ஸ்கூலுக்கு போனனால எல்லாமே நான் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாம் வந்து க்ளீன் பண்ணும்போது ஒட்டடை எல்லா பக்கம் அடிச்சிருவேன். ஆனால் டிவியை மட்டும் நான் துடைக்க மாட்டேன். ஏன்னா பழைய டிவி ஒரு டிவியை ஈரத்தோடையே தொடச்சி டிவி ரிப்பேராக போச்சு. அதனால அவர் டிவி துடைக்கிற வேலையை மட்டும் என்கிட்ட சொல்ல மாட்டார். மற்ற வேலையெல்லாம் நானே செஞ்சுருவேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் லன்ச் ப்ரிப்பேர் பண்ணணும். அதனால வந்து டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா வேலையும் ஓடி ஓடி முடிச்சிட்டேன். நீங்கள் வீடியோவில் பார்க்குற அளவுக்கு ஸ்பீடாலாம் ஓடலை, ஓரளவு ஸ்லோ தான் பண்ணேன். நான் இதில் வந்து ஓட்டி விட்டு தான் போட்டிருக்கேன். பாப்பா வந்து வீடு கூட்ட சொன்னோம்னா கட்டில் கடியில் சோஃபாவுக்கு அடியிலலாம் வந்து அவ்வளோ குப்பை கிடக்கும். சரி ஏதாவது வேலை வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் ஒவ்வொரு சமயம் அவங்க ஸ்நாக்ஸு சாப்பிட்டு போட்ட பேப்பரு இந்த மாதிரி ஏதாவது இருந்தாலுமே பாப்பா க்ளீன் பண்ணு அப்படின்னு சொன்னால் எங்கேயாவது ஒரு இடத்துல சொருகி வச்சுருவாங்க. ஸோ முக்கியமாக சாக்லேட்டோ இல்லை பிஸ்கட்டோ அது இல்லாட்டினா ஏதாவது கேக் சாப்பிட்டா சோஃபா பக்கத்தில் அப்படி சொருகி வச்சுருவாங்க. உங்கள் குழந்தைங்க அப்படி பண்ணுவாங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டு குட்டனை காணாங்கானான்னு நான் தேடிட்டே இருந்தேன். கடைசியில் பார்த்தா, ஏன்னா க டோர் ஓப்பன் பண்ணி விடுறதுனால வெளியே ஓடிடுவான் அப்படின்றதுக்காக தேடி பார்க்கும்போது இந்த இந்த சைடு இருக்க பெட்ரூமில் அந்த சைடில் வந்து படுத்திருந்தான். சரின்னு நான் கடைக்கு கொடுத்து விட்டுட்டேன் அவனை. கடையில் கொஞ்சம் எலி அதிகமாக இருக்குன்னு சொல்லி அவர் சொன்னாரா. சரி பூனை போணுச்சுன்னா கொஞ்சம் எலியெல்லாம் வராதுல்ல, அதனால அனுப்பிவிட்டேன். ஆனால் இவன் வந்து எலியை பார்த்தா கூட பயந்துடுறான். அவ்வளோ சொகுசு அவனுக்கு. ஒவ்வொரு ரூமையும் க்ளீன் பண்ணுற வரைக்கும் லைட் போட்டுட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி முடித்தோன்னே லைட் ஆஃப் பண்ணிவிட்டு டோர் லாக் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா இங்கிட்டு இருக்க டஸ்ட்டு அங்கிட்டு போயிடும், ஃபேன்லேருந்து இந்த பொடி பொடி சின்ன பொடியெல்லாம் இருந்துச்சுல அதெல்லாம் போயிடும் அப்படின்றதுக்காக.
இவங்க வீட்டில் இருக்கும்போது நான் க்ளீன் பண்ணேன்னா ரெண்டு பேர் ஒரு ரூம் க்ளீன் பண்ணால் அடுத்த ரூமில் வந்து குப்பையை போட்டு விட்ருவாங்க. அதுக்கடுத்த ரூம் க்ளீன் பண்ணால் அடுத்த ரூமில் வந்து கலர் பண்ணுறேன்னு சொல்லி கலரு அது இதுன்னு கொட்டி அசிங்கப்படுத்தி விட்டுருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் அப்படி தான் பண்ணுவாங்க. நான் நேற்றே வந்து பாதி வேலை முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலை தான் இருந்துச்சு. சாமி ரூமில் விளக்கெல்லாம் கழுவி தான் வச்சுருந்தேன். சாமி ரூமை சும்மா லைட்டாக மட்டும் ஒட்டரை அடித்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அந்த அந்த ரோவில் இருக்கிறது எல்லாமே இவங்க புக்ஸு, இவங்க கலர் பண்ணுறது எல்லாமே தான். அங்கிட்டு இருக்கிறது வந்து பாப்பாங்களோட மெடிசன். எதுவுமே கரெக்டாக வச்சுக்க மாட்டாங்க. எக்ஸாம் நடக்கிறதுனால அன்னன்னைக்கு நடக்கிறத மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு மற்றதெல்லாம் எங்கேயாவது ஒரு பக்கம் மூட்டையை கட்டி போட்டு போயிடுவாங்க. பீரோ பின்னாடி கொஞ்சம் வச்சுருந்தாங்க. அடுத்து இங்கே நம்ம எவ்வளோதான் க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணி ஒட்டடையெல்லாம் அடித்து வச்சுருந்தாலும் இந்த எடை நாள்களில் கரெக்டாக செவ்வாய் வெள்ளி பார்த்து எங்கனையாவது ஒரு துகள் அங்கங்கே தொங்கிட்டு இருந்தோம். அப்பன்னு பார்த்து நம்ம கை சும்மாவும் இருக்காதா? ஆனால் செவ்வாய் வெள்ளி ஒட்டடை அடிக்க வேணான்னு வேற சொல்லுவாங்க. எல்லா பக்கமும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில் நம்மளோட ஏரியா கிச்சனுக்கு வந்தாச்சு. எல்லாமே காலையில் எடுத்து வச்சது எடுத்து வச்ச மாதிரியே இருந்துச்சு. அதனால் காய்கறியெல்லாம் அதை அதை அது இடத்துல எடுத்து வச்சாச்சு. இந்த டேபிள் தான் எப்போவுமே நம்ம வீட்டில் அசிங்கமாக இருக்கும். ஏன்னா கடையிலேருந்து எடுத்துகிட்டு வர பொருள் எல்லாத்தையுமே அப்படியே டப்பு டப்புன்னு போட்டு வச்சுருவோம். கீரை செய்யலான் இருந்தேன், அதுக்கு டைம் இல்லாதனால கீரை எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டேன். எனக்கு கிச்சன் க்ளீன் பண்ணுற வேலை கிச்சனில் இருக்க சொன்னால் அப்படியே பொழுதன்னைக்கும் கூட நான் கிச்சன்லேயே இருப்பேன். ஏன்னா எனக்கு கிச்சன் ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்கும் அப்படி தான் நினைக்கிறேன். ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிக்காது சமைக்கிறதுக்கு. சமைக்கல் சமையல் பிடிச்சவங்களுக்கு கிச்சனை விட்டு வெளியேற மனசே இருக்காது. நான் டிவியோ இல்லை பாட்டோ எதுவுமே நான் கேட்கவே மாட்டேன். கிச்சனுக்குள்ளேயே எதையாவது ஒன்று நோண்டிட்டு அப்படியே தான் இருப்பேன். கிச்சன் பக்கமே தான் இருப்பேன். அவர் கிச்சனுக்குள்ளே என்ன பண்ணுற, தூங்குறியான்னு கூட கேட்டுருவார். ஏன்னா கிச்சன் பக்கமே தான் இருப்பேன். எப்பயா ஏதாவது ஒரு பாத்திரம் சிங்க்குள்ளே போட்டு வச்சு கழுவி வச்சுட்டே தான் இருக்கிறது. கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் சாப்பிட்றதுக்காக மட்டும்தான், பிளேட்டில் சாப்பாடு போடுறதுக்காக மட்டும்தான் கிச்சன் பக்கம் போவேன். ஏன்னா எங்கள் அம்மா எனக்கு எல்லா வேலையுமே செஞ்சு அம்மா எல்லா வேலையுமே செஞ்சுருவாங்க. எந்த வேலைக்குமே வந்து நம்மளை எதிர்பார்க்கவே மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட் தூங்குற வரைக்கும் நம்ம கிச்சனுக்குள்ளே தான் இருப்போம். இப்போ இந்த வேலை கூட செஞ்சிட்ருக்கிறதுக்கு அப் அப்போவே வந்து என்ன பண்ணேன்னா, ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒரு காஃபி போட்டு குடிச்சிருவேன். அதே மாதிரி அவருக்கு கேட்பேன் வேணுமா அப்படின்னு சொல்லி. அவர் வேணும்னு சொன்னாருன்னா அவருக்கு இன்றைக்கி பாலும், அப்புறமா ஒரு தாத்தா இருப்பார் கடையில், அவருக்கு வந்து டீயும் போட்டு கொடுத்துட்டு நான் காஃபி மூணு பேர்த்துக்கு மூணு விதமாக போட்டு குடிச்சிட்டு தான் வேலையே ஆரம்பித்தேன். அவ்வளோதாங்க. இனி துடைக்கிறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது, பாத்திரம் கழுவுறது எல்லாம் காமிச்சோன்னா உங்களுக்கு போர் அடிச்சிரும். எனக்கு வந்து இன்னும் வாட்ச் ஹவர்ஸ் வந்து கரெக்டாக வரலை. அதுக்காக தான் வந்து லாங் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா? எந்த மாதிரி வீடியோ வேணும்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். போர் அடிச்சிச்சுன்னா சாரி.
வீடு க்ளீன் ஆயிடுச்சு. அவர் வந்தோடனே நான் குளிக்க போயிட்டேன். அவர்கிட்ட சொல்லிட்டேன் கட்டல்கடியில் ஒரு சாம்பிராணி ஏற்றி வைக்க சொல்லி. ஏன்னா கட்டல்கடியில் வச்சா வீடே ஃபுல்லாக நல்ல ஸ்மெல் வரும். சோம்பேறி பையன் அப்போ தான் கழுவி விட்டுருந்தேன் வெளியிலலாம். அந்த வாசல்லே தலையை வச்சு படுத்திருக்கான்.
முடிச்சாச்சா? வேலையெல்லாம் முடிச்சாச்சா? போகலாமா?
ஹாய் சொல்லு.
ஹாய், பாய்.
ஃபைனலாக எல்லா வேலையும் முடிச்சு இப்போ சாய்பாபா கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இன்றைக்கி வியாழக்கிழமைல, அதனால் எல்லாருக்காகவும் சாமி கும்பிட்டு வரோம்.
சாமி கும்பிட்டு வரோம்.
பாய்.